போயிரு.
ஏய், நான் சூரவல்லியா நக்கித்தான் பாக்குறேன்.
ஏன்டி அதெல்லாம் நக்கிற மாதிரி ஆடி இருக்குது.
வேணாப்பா.
அவனாலே முடியல, ஒன்னால எங்கடா முடியும்?
வலிங்களா? ஏன் கண்டார வலிங்களா? அது ஏதாவது நக்கிற மாதிரி ஆடி இருக்குது, பழுது பிடிச்ச பங்களா மாட்டான்.
ஏய் வாங்கடி சண்டைக்கு.
என்ன சண்டைக்கா? சண்டைக்கு வரத்துக்கு நிகரான நீ கிடையாது
ஏன் நீங்க அவ்வளவு பெரிய ஆளுவா?
கண்ணே. உன் மாமனே எங்க கிட்ட அதாவது தாங்க முடியாம ஓடி போயிட்டான். உனக்கு பந்தயம் வைக்கிறான். முடிஞ்சா பந்தயத்துல ஜெயம் பார்க்கலாம்.
பந்தயத்துல
ஜெயம் பெற்றுட்டா நாங்க ஏழு பேரும் உனக்கு அடிமை.
இவன் பொம்மனாட்டி கூதிங்க. இவங்க என்ன தேவடியா ஏய் யாரு பழி அடிக்க.
ஏய் என்னது?
இப்ப நான் எங்க மகாராஜா பக்கம் கண்டிப்பாங்க.
ஜெயிக்கிற பக்கம் சேர்த்துக்குவா.
நான் இப்போ வந்து ஊம்பரம் ஊன் பக்கங்க, நான் ஊன் பக்கம். அவங்க என்ன பண்ணிட்டு போறாங்க? வைகிடி வைகிடி பஞ்சிட்ட வைகிடி வைகிடி
ஏய் என்னாடி பத்தி வச்சிருக்க? என்னாடி?
மூன்று பந்தயம் வைக்கிறோம். மூணு பந்தயத்துல ஜெயம் பெற்றுட்டு பெற்றுட்டுனா நாங்கெல்லாம் உனக்கு அடிமை.
சரி.
ஒரு கால் நீ தோத்துட்ட நீ எங்களுக்கு அடிமை.
ஏய்
நான் சொல்றதெல்லாம் நீ செய்யணும்.
ஆமா கேட்டுக்க.
மூணு பந்தயத்துல வெற்றி பெற்றுட்டா நீங்க ஏழு பேர் எனக்கு அடிமை.
உண்மைதான்.
ஏய் ஆறு பேர் மட்டும் எனக்கு அடிமையா இருங்க.
ம்
இவன் வந்து
நானு நானுங்க. ஆ
இவன் நான் பந்தயத்துல வெற்றி பெற்றுட்டா இவன் வந்து இவனுக்கு தான் அடிமை.
கையோட கூட்டிட்டே போ.
நான் என்ன சொல்றேனோ அது அதே மாதிரி அவ பண்ணணும்.
பண்ணுவா.
என்னடா மனசுல என்ன சொல்லி போறாப்பிய?
இல்லைங்க, நான் ரெடி பண்ணிங்கிறேன். ஒரு வாரமா இதான் வேலையை. ஆனா நான் இப்படி நான் நினைச்சேங்கிறேன். இவ ஒன்பது மணிக்கு ஒரு பையனை கூட்டிட்டு வந்து ஆட்டோல படுத்துங்கிறான். தேவடியா வரைஞ்சிரு.
ஏய்
டேய், பந்தயத்துக்கு தயாரா?
எங்க மாமன் ரெண்டு பந்தயத்துல வெற்றி பெற்று விட்டார்.
ஆமா
மூணாவது பந்தயத்துல எங்க மாமன் தோத்தார்ல, அந்த தோத்த பந்தயத்தை வையுங்க,
உண்மைதான்.
அதுலயும் நாங்க ஜெயிக்கிறோம்.
அதுல ஜெயிச்சுட்டா எங்களுக்கு நீங்க அடிமை.
அப்படியா? பார்க்கலாம்.
நேரம் ஆகி போச்சு, கொண்டாடி
தங்கா எடுத்து வா கம்பத்தை.
அப்படியாகட்டும்.
போடு.
இல்ல மாதிரி
ஏய் என்ன எப்படி நொல்லி முத்துங்கிறவ கண்டார ஓடிவிடா.
அல்லிமுத்து எப்படி தெரியுமா?
என் பேரு அல்லி முத்துன்னு வச்சிருக்கிறாங்க. நொல்லி பேர் தோணுலா நொல்லி முத்தா?
ஏய் தொண்ணூறு அடி செப்பு கம்பம் நாட்டுறான். உன் மாமன் கிட்ட இதெல்லாம் உன் மாமன் நக்கிவிட்டான்.
ஓஹோ,
வெட்டு ஒன்னா இருக்கணும், துண்டு மூணா இருக்கணும், தராசுல வச்சா என்ன சரி சமமா இருக்கணும்.
அப்படியா?
இதுதான் பந்தயம்.
ஆமா
இதுல நான் கழிச்சு விட்டா
நீ முன்ன கிளிடா, அப்புறம் பார்க்கலாம்.
டேய், நீ ஃபர்ஸ்ட் பந்தயத்து பந்தயத்தை ஃபர்ஸ்ட் பண்ணு.
என்ன பண்றது?
இங்க பண்ணு வந்து.
பந்தயத்துல ஜெயிச்சு விட்டு கெட்ட நாய்க்கெல்லாம் பட்டம் முளைச்சிக்கிச்சு. பந்தயத்துல ஜெயிச்சுட்டு உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன், அவனை விட்டு உன்னை கவனிக்கிறேன். எங்க அச்சுதனி மாயவனி ஐயா ஹரிராம கோவிந்தரி, ஹரிராம கோவிந்தரி, ஐயா எனக்கு கோடை தோண வாரும் ஐயா. கோபால மாயவரே கோடத்தோண எனக்கு வாரும் ஐயா.
இல்லண்ணா எடுத்து வேணா.
எங்க கோபால மாயவரே, கோபால மாயவரே ஐயா, இந்த மந்திர காரியம் மாதவான மான பங்கு செய்ய வேணும், மான பங்கு செய்ய வேணும். ஏய் ஓய் ஆரவல்லிகளா, ஏய் ஏ ஆரிவாயா வாடா.
வர்றா போற நீ தான் சரியான ஆளு.
டேய் டேய் ஆரவல்லி சோழவல்லிகளா, பந்தயத்தை பாருங்கடி, வெட்டி விட்டேன் வாங்கடி.
தங்கா வெட்டி இருக்கா?
அக்கா
தராசில் வைத்து பாருங்க, எத்தனை துண்டுன்னு பாருங்க.
அப்படியா?
ஆ போடா,
டேய் வாடங்க, இங்க வாங்கடி.
ஏ நீங்க பாருங்க பாரு எங்க
இங்க எடுத்துக்கிட்டு வந்து இங்க பாருங்கடி, எடுத்துட்டு வாங்கடி சீக்கிரம் பாருடி.
சொன்ன மாதிரி கட்டி போட்டுமா?
டேய் வாடாங்க, இத பாருடா.
என்ன எல்லாம் சரியா தான் இருக்குது. மூணு துண்டா.
ஐயோ அக்கா,
நம்ம சொன்ன பிரகாரம் வெட்டு ஒண்ணு துண்டு மூணு,
ஏ
ஆமா
இடையில் வச்சா சரிசமமா இருக்குதா?
ஆமா, எங்க இங்க எங்க ஓடு எங்கடி தோத்து
நம்ம தோத்து போயிட்டுமா?
டேய் வாங்கடி கட்டிட்டு நீங்க ஏழு பேரும் எனக்கு அடுமை.
போயிட்டீங்க?
எப்பா
ஏய் வாங்கடி வாங்கடி.
ஏய் ஏய்
டேய் போடு
இருங்க இருங்கக்கா, கருமத்தை ஓடி விட்டுட்டானா?
போடுறா.
அவளா அவளா போட.
டேய் கண்டார ஓடி.
ஏ அடிக்காத
அடிங்கோடா.
போடு.
டேய் டேய் குண்டே.
ஏ குண்டு என்ன ஆடுறே?
டேய்
ஐயோ
எனக்கு தெரியல.
ஏய் ஆறு வள்ளியா வாங்கடி.
கண்ணே,
ஏய் மந்திரி பாருங்க, இவ்வளவு ஏழு பேர் நம்மளுக்கு காட்டுமா
ஐயா ஏங்க இவ்வளவு கூதி இருக்கிறீங்க?
தூக்கி போட்டு அருடா அவ்வளவு.
ஏற்கனவே அப்படித்தான் இருக்குது.
டேய் இவ்வளவு மூக்கு முளையெல்லாம் அருடா போலாம்.
போய் இருங்க.
போடு.
ஏங்க ஏங்க
டேய் மந்திரி எப்படி?
நான் கூட என்னமோன்னு நினைச்சேங்க. எல்லாம் தேங்காய் தொட்டி வச்சுக்கிட்டு வந்துருக்கலாம்.
ஏய் ஒரு சென்னுன்றா இது.
ஏய் இது
ஆ அது அதுதான் ஒரு ரெண்டு சென்னு.
டேய் ஒரிஜினல் எங்க பார்த்த
அதான் இதே மாதிரிங்க.
இங்கடா பாக்குற ஐயா.
மந்திரி? இவன் ஒரிஜினலை பார்த்துட்டு பார்த்துட்டு பொண்ணே காட்டுறான்பா.
ஆமா, சும்மா
டேய் மந்திரி, ஏ ஆறுவாயா, இந்த ஆரவள்ளி கண்டாரவள்ளியுடைய கொட்டத்தை அடக்கியாச்சு.
நீங்க ஆதிவாய ஆதிவாயனா அவங்க அதே பிடிச்சிக்கோங்க. அழகு ராஜா. ஆ சொல்லுங்க.
டேய் இவ்வளவு ஏழு பேத்தியும் உங்களுக்கு என்ன உங்க மனசுக்கு படுதோ இவ்வளவு எல்லாம் ஏழு பேத்தியும் என்ன பண்ண பண்ணுங்கடா.
ஏய்
ஐயா எங்களுக்கு ஒரே ஆசை தான், எல்லாம் வருஷம் மட்டி போட சொல்லுங்க.
என்ன? சரி
எங்க ஆசை அப்படியாச்சும் நாங்க தீர்த்துக்கிறோம்.
அப்படியா? ஏய் வாங்க, ஏழு பேர் மட்டி போட்டு உட்காருங்கடி.
உக்காரு
டேய் உக்காருங்க.
உட்காருங்க உட்காருங்கடி.
உக்காரு உக்காரு
ஏய்,
ஏய் உக்காரு உக்காரு உக்காரு.
ஏய் உட்காருங்கடி. ஏழு பேர் வாடி வாடி கொஞ்சம்
என்னத்துக்கு
உட்காருங்க போடு.
டேய் கொஞ்சம் முன்னு உக்காரு.
ஏய் இவன் என்னடா இந்த மாதிரி
ஏய், இது சடைக்கல இது.
டேய் வாய மூடுறா.
ஏன் நாயா, எதுக்கு நாயக்கடை உட்கார சொல்றீங்க?
எங்களுக்கு அடிமைப்பட்ட நாய் நீங்க ஏழு பேரும் நாங்க சொல்றதான் கேட்கணும்.
சரி, என்ன ஏய் என்னடி பொட்டி அடி போடுறானுவ?
டேய் மந்திரி, உனக்கு என்னடா வேணும்?
இப்போ உங்க உக்காந்துட்டாங்களா? போய் அவன் சொன்ன மாதிரி செஞ்சுட்டாங்களா?
டேய் டேய் எத்ரா டா, இது உனக்கு.
ஆ ஆ
டா குரங்கு, அது உனக்கு.
ஆ எனக்கு அதுதான் வேணும்.
நான் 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 ஊம்பிட்டு போறதா?
டேய் உனக்கு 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 எல்லாத்து மேல இது மேலதான் கண்ணா.
எனக்கு இது
சரி, எல்லாத்தையும் உக்கார வச்சுட்டு எல்லாம் உக்காந்துட்டாங்க.
சரி
வருஷம் பேட்டா இருக்குடா.
உக்கார வச்சுட்டு தானே நான் நான்
பேண்ட் அவருக்கா?
ஏய், அந்தாண்ட போடா, ஓவருக்கு போடா.
போடு.
இதுல இருந்து வைக்கிறேன்னா.
ஏ கண்ணே, எங்களை மட்டி போட சொன்னீங்க, மட்டி போட்டுக்கிட்டேன். குஞ்சு இருக்குதா பொண்ணு உனக்கு?
ஐயோ குடிச்சாலும் அம்மா.
என்ன அடி சொல்றீங்க?
மந்திரி
ஏய், ஆறடி என்ன அடி சொல்றீங்க?
காட்டுடா ஃபர்ஸ்ட் அத.
மந்திரி,
நெசமா கண்ணு.
பாக்குறீங்களா அடி?
டேய் டேய்
ஏய்,
ஏய், நான்
வேணாம்டா
பாக்குறீங்களா அடி?
பார்த்தே ஆகணும் இப்ப.
இதா இங்க பாரு
மந்திரி. டேய் வீணா நீ இதாண்டா மாட்டிக்குவ.
இவன் ஊம்பரத்துக்காரா?
அதனால ஏய் அறவள்ளி மாத்திர்களா எந்திரி.
கண்ணே,
நீ இருக்கிற காரணமே சரியில்லை.
கண்ணே,
ஏய் நீங்க ஏழு பேர் எங்களுக்கு அடிமை.
அடிமைதான், உண்மைதான் கண்ணே.
நான் நான் ஜெயிச்சிட்டல, என்னடி சொல்றீங்க?
இந்த ஆரவல்லி கோட்டைக்கு வந்து ஜெயம் பெற்று போனவர் யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது.
சரி,
அப்படி இருக்கும் பொழுது உனக்கு
ஆ
என்னடி அப்படியே தூக்கி விட்டு காட்டுற?
ஏன் மருமவனே.
ஏய் மருமவனா
ஏய் டேய், தொடாத, அக்கு பஞ்சர் தான், பலூன் பஸ்ட் ஆயிடும்.
என்னடி சொல்றீங்க?
கண்ணே, எங்களுக்கு ஆசை மகள் ஒண்ணு ஒருத்தி இருக்கா.
கண்ணே, உண்மைதான்.
வெற்றி கனியா வெற்றி பரிசா உனக்கு நான் தரேன். அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்களுக்கு நீ மருமகவன்.
அப்படியா?
ம்,
ஆமா.
உங்களுக்கு மக ஒண்ணு இருக்கா?
ஆமா.
டேய்
ஓய்,
ஆமா, இருக்கிறான் இருக்கிறான். ஆனா அவன் இன்னும் சூப்பரா இருக்கிறான். ஆனா இருந்தா அவங்கள கட்டிக்கினா ஒரு சோப்பு வாங்கணும் ஒரு சீப்பு பிரின்ற மாதிரி மாமியா மாறலாம். நீ எப்பனாலும் சீவலாம். போட்டு சொல்லு.
ஏழோட ஒண்ணு.